ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். அண்ட் கடவுளையும் ப்ரே பண்ணிக்கிறேன். வாங்க, இந்த பதிவுக்குள்ளே ஒரு குட்டி சாங் சுமி வருஷந்தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போகலாமா? புது வெள்ளை மழை பார்க்கலாமா? புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது, இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது, மனமே நதியே. ஐயோ ஐயோ, பார்த்தீங்களா? சுமி வருஷம் சொல்லிட்டு நம்ம கரெக்டாக பண்ணால் தப்பாயிடும்ல, அதுதான் மிஸ்டேக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்த லைன் போயிடலாம். பெண் இல்லாத ஊரில் புதிதாய் பூ பூக்குமா, பெண் இல்லாத ஊரிலே கொடிதான் பூ பூக்காது. ஐயோ, சுமி வருஷன் கொஞ்சம் மிஸ்டேக்காக தான் இருக்கும். ஸோ எப்பவும் போல தான் காமெடியாக பாடினேன், கோச்சிக்காதீங்க. என்ன கலாய்க்கிறீங்களா அப்படின்னு நினச்சிடாதீங்க. நான் கலாய்க்கல. ஆக்சுவலாக எனக்கு வந்து லைன்ஸ் மறந்துட்டேன். தனியாக பாடும்போது நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். அது என்னமோ தெரியல, வீடியோ ஆன் பண்ணால் மட்டும் மறந்து மறந்து போயிடுறேங்க. என்ன மாதிரி வேறு யாராவது இருக்கீங்களான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஜி யாராச்சும். ஏன்னா எனக்கு புரிய மாட்டேங்குது. என்னென்னா, கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் தெளிவாக தான் பாடுறேன். ஆனால் கேமரா ஆன் பண்ண உடனே உல்ட்டா உல்ட்டாவாக பாடுறேன். நான் என்ன பண்ணுவேன்? நான் எத்தனை வாட்டி தான் நான் மிஸ்டேக் பண்ணி பண்ணி கற்றுக்குறேன்னு சொல்ல முடியும்? எனக்கே ஒன்றும் புரியலைங்க. சரி விடுங்க, நாளைக்கு பாடும்போதாச்சும் கரெக்ட் பண்ணி பாடுறேன். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிவிட்டு போங்க. சுமி வெர்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே கரெக்டாக பாடுறவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாதீங்க. என்ன மாதிரி மிஸ்டேக் பண்ணுறோனையும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தானே நானும் கற்றுக்கிட்டு வர முடியும். ஸோ எனிவே thank you so மச்சுங்க. யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கு இந்த பதிவு கிடையாது. முழுக்க முழுக்க காமெடி மட்டும்தான். நீங்கள் உங்கள் உதட்டோர ஒரு சின்ன புன்னகை வந்து எனக்கு எப்பயும் சந்தோஷத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய பேச்சு உங்களுக்கு பிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல. எனிவே பாய், டேக் கேர். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். மிஸ்டேக் பண்ணாமல் ட்ரை பண்ணுறேன். எனிவே வரட்டா, டாட்டா, லவ் you.